யாழ்ப்பாணத்தில் நடந்த இரண்டு முக்கியமான நிகழ்வுகளை பற்றி தான் நான் இந்த காணொலியில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய விஷயங்கள் நடந்திருக்கின்றது, இல்லை என்றில்லை. அதில் இருந்து இரண்டு விடயங்களை பற்றி உங்களுடன் கதைக்கலாம் என்று நினைக்கின்றேன். நிச்சயமாக ஏதாவது ஒரு விழிப்புணர்வு இருந்தால் தான் நான் ஒரு பதிவை வந்து உங்களுக்கு போடுவேன் இல்லையா? அந்த மாதிரியான இரண்டு சம்பவங்கள் தான். முதலாவது சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தில் தன்னுடைய மனைவிக்கே காதலர் தினத்துக்காக பரிசளிப்பதற்காக கிட்டத்தட்ட ஒன்றில் இரண்டில் மொத்தமாக 29 பவுன் தங்க நகைகளை திருடிய குற்றச்சாட்டில் ஒரு 25 வயதான இளைஞனை வந்து போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். ஆகவே இது தொடர்பாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அது மட்டுமல்லாமல் யாழ்ப்பாணத்திலேயே இன்னொரு பகுதியில் வந்து ஒரு இளைஞன் ஒருவர் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அவரை வழிமறித்து ஒரு கும்பல் அவரை தாக்கிவிட்டு அவரினுடைய மோட்டார் சைக்கிளை கொள்ளையடித்து சென்ற சம்பவம் வந்து பதிவாகி இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான ஒரு முழுமையான விடயத்தையும், அது மட்டுமல்லாமல் இந்த விடயத்திலிருந்து என்ன விழிப்புணர்வு மக்களுக்கு கிடைக்கப் போகின்றது என்றதையும் இந்த காணொலியில பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாவே பாருங்க. வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராச்சும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோக்கு ஒரு லைக்கையும் போட்டுட்டு தொடர்ச்சியாகவும் நீங்கள் பாருங்க. முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் இருக்கக்கூடிய 25 வயதான இளைஞன் கடந்த பிப்ரவரி 14ஆம் தேதி காதலர் தினம் நடந்தது எல்லாருக்குமே தெரியும். அந்த காதலர் தினத்துல வந்து தன்னுடைய மனைவிக்கு பரிசளிக்க வேண்டும் என்றதுக்காக, ஏனென்றால் அன்றைய நாள்ல எங்களினுடைய அன்புக்குரியவர், அது யாராக வேணாலும் இருக்கலாம், அம்மாவோ அப்பாவோ சகோதரங்களோ நண்பர்களோ காதலனோ காதலியோ அல்லாட்டி கணவனோ மனைவியோ என்று சொல்லி யாராக கூட இருக்கலாம், அவர்களுக்கு ஒரு பரிசு கொடுத்து சந்தோஷமாக இருப்பது வழமை. அந்த வகையில இவரும் தன்னுடைய மனைவிக்கு பரிசளிக்க வேண்டும் என்றதுக்காக இவர் என்ன செய்திருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால், அதே பகுதியில வல்வெட்டித்துறை பகுதியிலேயே முதியவர்கள் இருந்த ஒரு வீட்டுக்கு சென்று மொத்தமாக 29 பவுன் நகைகளை வந்து கொள்ளையடித்து சென்றிருக்கின்றார். இது தொடர்பாக உடனடியாகவே வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றும் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அது தொடர்பான விசாரணைகளையும் போலீசார் முன்னெடுத்திருந்திருந்தார்கள். ஆனாலுமே அவர்களை வந்து கைது செய்யாமல் இருந்தார்கள். இப்பொழுது உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், அப்படி இருக்கின்ற பொழுது பிப்ரவரி 14ஆம் தேதி நடந்த சம்பவத்துல என்னென்று இப்பொழுது அவர்களை கைது செய்தார்கள் அப்படி என்று சொல்லி என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் யாழ் நகரில் ஒரு பெண்மணி 4 பவுன் தங்க நகைகளை கொண்டு வந்து அடகு வைப்பதற்காக முயற்சி செய்த வேளையில சந்தேகத்தின் பேரில் அந்த பெண்ணை கைது செய்து விசாரித்திருக்கின்றார்கள். காங்கேசன்துறை பிராந்திய குற்றத்தடுப்பு போலீசார் தான் இவரை வந்து கைது செய்திருந்தார்கள். அப்பொழுது அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில தான் அவருக்கு 49 வயது என்று சொல்லியும் அவர் ஊர்காவற்துறையை சேர்ந்தவர் என்று சொல்லியும் தெரிய வந்திருக்கின்றது. அதன் பின்னராக அவர் கொடுத்த வாக்குமூலத்திற்கு இணங்க 25 வயதான அந்த பிரதான சந்தேக நபர் மொத்தமாக 25 பவுன் தங்க நகைகளுடன் அவரையுமே கைது செய்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த நபரிடமிருந்து 25 பவுனும் இந்த பெண்ணிடமிருந்து 4 பவுனுமாக மொத்தம் 29 பவுன் நகைகளுடன் வந்து அவர்கள் இருவரையும் போலீசார் வந்து கைது செய்திருந்தார்கள். அதன் பின்னராக மேலதிக விசாரணைக்காக தற்பொழுது வல்வெட்டித்துறை போலீசாரிடம் அவர்கள் இருவரையுமே ஒப்படைத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒரு சம்பவத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்மை காலங்களாக நாட்டில் நடக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனை என்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். இதனால நிறைய பேர் பொருளாதார கஷ்டங்களுக்கு வந்து முகம் கொடுத்த வண்ணமாகத்தான் இருக்கின்றார்கள். இதன் நிமித்தமாக நிறைய இடங்கள்ல பல்வேறு பல்வேறு விதமாக ஒரு சில திருட்டு சம்பவங்கள் நடந்த வண்ணமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இதுல இருந்து ஒரு விஷயத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். என்ன அப்படின்னா, நீங்க உங்களுடைய வீடுகள்ல தனியாக இருக்கும் பொழுதோ அல்லாட்டி நீங்கள் வெளியிலே செல்லும் பொழுதோ எப்படி சென்றாலும் கூட நீங்கள் நிறைய தங்க நகைகளை அணிந்து செல்வது, அல்லாட்டி வீடுகளில் நீங்கள் நகைகளையோ பணங்களையோ சேகரித்து வைத்து தனியாக வீட்டு கதவுகள் எல்லாத்தையும் திறந்து வைத்து பாதுகாப்பு இல்லாமல் இருப்பது, அல்லாட்டி வீட்டில் முதியவர்கள் இருக்கின்றார்கள் என்றால் அவர்களை தனியாக விட்டுவிட்டு நீங்கள் வெளியே செல்வது, இப்படியான விடயங்களை வந்து நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நிறைய திருட்டு சம்பவங்கள்ல வந்து முதியவர்கள் அதிகமாக இருந்த வீடுகளில் தான் இவ்வாறான சம்பவங்கள் வந்து பதிவாகி இருக்கின்றது. ஆகவே உங்களினுடைய உடைமைகளை பாதுகாக்க வேண்டும் என்றால் நீங்களும் கொஞ்சம் சற்று பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதை விட இன்னொரு கருத்தை நாங்கள் இந்த விடயத்திலிருந்து எடுத்துக்கொள்ளலாம். என்ன அப்படின்னா, தற்பொழுது காலப்பகுதியில வந்து நிறைய பேர் இந்த சமூக ஊடகங்களுக்காக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தான் சொல்ல வேண்டும். குறிப்பாக ஏதாவது ஒரு விசேட நாட்கள் வருகிறது என்றால், உதாரணமாக காதலர் தினத்தையே எடுத்துக்கொண்டோமானால் அதற்கு வந்து அவர்கள் வாழ்த்துகள் சொல்லுவதோ அல்லாட்டி அதற்கான பரிசுகளை கொடுத்து அதை ஒரு காணொளி வடிவில் வெளியிடுவதோ அதெல்லாம் அது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட விருப்பம். அதற்கு எந்த ஒரு மறுப்பு கருத்தை நான் இங்கு சொல்லவில்லை. ஆனால் இந்த சமூக ஊடகங்கள்ல நாங்கள் போட்டால்தான் நாங்கள் வந்து வீடுகளையும் சந்தோஷமாக இருக்கின்றோம் என்று அர்த்தம் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. சில பேர் வந்து வீட்டில் அப்படியெல்லாம் இருக்க மாட்டார்கள். ஆனால் சமூக ஊடகங்களுக்காக ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அந்த வாழ்க்கை ஒரு தேவையில்லாத ஒரு வாழ்க்கை என்றதுதான் பல பெரும்பாலானவர்களினுடைய எண்ண கருத்து. ஏனென்றால் இன்னைக்கு அடுத்தவர் வந்து அப்படி இருக்கின்றார், இப்போ எனக்கு அருகில் இருக்கக்கூடியவர் அப்படி இருக்கின்றார், என்னுடைய நண்பர் இப்படி இருக்கின்றார், அவர் அப்படியான பதிவுகள் போடுகின்றார் என்றதுக்காக நீங்கள் உங்களினுடைய எல்லையை மீறி ஒரு விடயத்தை செய்கின்ற பொழுது இப்படியாகத்தான் வந்து முடியும். ஆகவே நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்றாற் போல வாழ வேண்டும். அதையும் விட இன்னொரு விஷயத்தையும் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த சமூக ஊடகங்கள்ல புகைப்படங்கள் போடவில்லை அல்லது சமூக ஊடகங்கள்ல காணொலிகள் போடவில்லை என்றதுக்காக அவர்கள் பிரிந்திருக்கின்றார்கள், அல்லட்டி அவர்கள் வந்து பரிசுகள் கொடுப்பது கிடையாது, அல்லட்டி அவர்களுக்கு இடையில வந்து அன்பு கிடையாது என்றதெல்லாம் அர்த்தம் கிடையாது. சமூக ஊடகம் என்றது உங்களுடைய பொழுதுபோக்குக்காக உருவாக்கப்பட்ட ஒரு விடயமாகவே அதுல வந்து நீங்கள் உங்களினுடைய தனிப்பட்ட விடயங்களை பகிர்ந்து கொள்வதும் பகிர்ந்து கொள்ள தேவையில்லை என்றதும் உங்களோட ஒவ்வொருவருடைய முடிவும். ஆனால் மற்றவர்களுக்காக நீங்கள் வாழ வேண்டாம் என்றதுதான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கின்றது. ஏனென்றால் இன்றைக்கு அந்த இளைஞனுக்கு 25 வயது. ஒருவேளை தன்னுடைய மனைவிக்கு மற்றவர்களை போன்று பரிசளிக்க முடியவில்லையே என்கின்ற ஒரு ஆதங்கத்தில் அவர் இவ்வாறான ஒரு செயற்பாட்டை செய்திருக்கலாம். அல்லட்டி மனைவி கோபித்து விட்டுவாவோ என்கின்ற ஒரு காரணத்துக்காண்டியும் அவர் இவ்வாறாக செய்திருக்கலாம். ஆனால் அன்று பரிசு கொடுக்காமல் விட்டிருந்தால் ஏன் எனக்கு பரிசு தரவில்லை என்கின்ற ஒரு சின்ன அன்பு சண்டையுடன் அன்றைய நாள் முடிந்திருக்கும். ஆனால் இன்று அந்த இளைஞனுக்கு மிஞ்சி இருப்பது சிறைவாசம் தான். ஆகவே இப்படியான தவறுகளுக்குள்ள நீங்கள் போய் சிக்கிக்கொள்ளாமல் உங்களுக்காக நீங்கள் வாழுங்கள், மற்றவர்களுக்காக வாழாதீங்கள் என்றதை இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதை விட இன்னொரு விஷயத்தை பற்றியும் சொல்லணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாழ் நகர்ல இருந்து நாவற்குழி நோக்கி யாழ் கண்டி நெடுஞ்சாலையில வந்து வெகோ ரக வாகனத்துல, மோட்டார் வாகனத்துல வந்து மோட்டார் சைக்கிள்ல பயணித்துக் கொண்டிருந்த ஒரு இளைஞனை அரியாலை பகுதியில வைத்து ஒரு கும்பல் வழிமறைத்து சரமாரியாக தாக்கியிருக்கின்றார்கள். தாக்கிய இடத்துல அந்த தாக்குதலிருந்து தப்பிக்கிறதுக்காக அந்த இளைஞன் அந்த வீதியிலேயே தன்னுடைய மோட்டார் சைக்கிளை விட்டுவிட்டு தப்பியோடி இருக்கின்றார். அந்த கும்பல் பார்த்தீங்கன்னா உடனடியாகவே அந்த மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு அவர்கள் தப்பி சென்று விட்டார்கள். இந்த இளைஞன் தற்பொழுது அந்த குறிப்பிட்ட விடயம் தொடர்பாக யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் வந்து முறைப்பாடு ஒன்றை மேற்கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த ஒரு விடயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம், அண்மை காலங்களாக பார்த்தீங்கன்னா நிறைய இறப்புகள் நிகழ்கின்றது. குறிப்பாக இள வயது மரணங்கள் என்றது வந்து தற்பொழுது அதிகரித்திருக்கின்றது தான் சொல்ல வேண்டும். எங்களுடைய பாட்டி தாத்தா எல்லாமே எங்களுடன் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு நிலைமையில அவர்கள் இருக்கும் பொழுதே அவர்களினுடைய பேர குழந்தையோ யாரோ ஒருவர் வந்து இறக்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த ஒரு இழப்பை யாராலுமே தாங்க முடியாது. ஏனென்றால் இப்படியான விடயங்கள் வீதி வழியே நடக்கின்ற பொழுது அவர்கள் தடுமாறி ஏதாவது அவர்களுக்கு நடக்கலாம். இந்த தாக்குதல்ல ஒருவேளை அந்த இளைஞனுக்கு இன்னும் பலமாக அடிபட்டிருந்தால் அந்த இளைஞனுக்கு ஏதாவது நடந்திருக்கக்கூடும். அல்லாட்டி இவர்கள் குறுக்கே பாய்கின்ற பொழுது அந்த இளைஞன் வழி தடுமாறி ஏதாவது வேக கட்டுப்பாட்டை இழந்து மோட்டார் சைக்கிள் மோதி இருந்தால் ஏதாவது நடந்திருக்கக்கூடும். ஆகவே இப்படியான உயிர் ஆபத்துக்கள், உயிர் சேதங்கள் வந்து இப்படியான சம்பவங்கள்ல தான் அதிகமாகவே நடக்கின்றது. இன்னும் குறிப்பாக இந்த ஒரு விடயத்திலிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம், நீங்கள் இரவு வேளைகளில் பயணம் செய்கின்ற பொழுது கூடுதலாக அந்த பயணத்தை தவிர்ப்பதே நல்லது. அப்படி இல்லை என்றால் நீங்கள் தனியாக பயணம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. வேகமாக செல்லாமல் நீங்கள் ஓரளவுக்கு மெதுவாக சென்று உங்களுடைய பயணத்தை முடித்துக் கொள்வதும் சிறந்ததாக இருக்கும். ஆகவே இந்த ஒரு விடயங்களை கருத்தில் கொண்டு நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கைகளை தொடர்ந்தும் நடத்தி கொண்டு செல்வது சிறந்தது. ஏனென்றால் தற்பொழுதைய காலப்பகுதி என்றது வந்து எப்பொழுது என்ன நடக்கும் என்று சொல்லி சற்றும் எதிர்பாராத விதமாக எல்லா விடயங்களுமே நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நிச்சயமில்லாத வாழ்க்கை, சந்தோஷமாக வாழுவோம். மற்றவர்களுக்கு இடைஞ்சல் கொடுக்காமல், மற்றவர்களுக்கு துன்பம் கொடுக்காமல் சந்தோஷமாக வாழுங்கள். நீங்களும் சந்தோஷமாக இருங்கள், மற்றவர்களுக்கும் சந்தோஷத்தை கொடுங்கள். இதே மாதிரி இன்னொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.